தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு கூடிய விரைவில் மதுரையில் நடக்க போகுது அப்படின்னு செய்திகள்ல செய்தி வந்துச்சு.
என்னன்னா எல்லா மாநாடு எல்லா கட்சி தொடங்கும் பொழுதும் மாநாடு மதுரை தான்.
மதுரையில போடுவாங்க இல்லை திருச்சியில போடுவாங்க?
திருச்சி, மதுரை, இங்க ரெண்டு தான் மாநாடு.
இந்த ரெண்டு இடத்துல தான் போடுறாங்க.
மாநாடுனா திருச்சி மதுரை தான்.
ஏன் ஒரு சென்னையில போடலாம்ல?
ஏன்னா அவ்வளோ மக்கள் இங்க வந்து நின்று அந்த மீட்டிங்லாம் பார்க்க முடியாது, அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால அங்கே போடுறாங்க.
ம், அங்கே போடுறாங்க.
ஏன் நம்ம விழுப்புரத்தை தேர்ந்தெடுக்கலாம், இந்த பக்கம் கடலூர் தேர்ந்தெடுக்கலாம், அந்த பக்கம்
விழுப்புரத்தை தேர்ந்தெடுக்கலாம், கடலூர் தேர்ந்தெடுக்கலாம், நாகப்பட்டினம், திண்டிவனம், தருமபுரி ஆ தேர்ந்தெடுக்கலாம்ல.
தேர்ந்தெடுக்கல, ஸ்ட்ரைட்டா மதுரைக்கு தான் போய் நிற்கிறாங்க.
சரி, அதாவது இந்த மாதிரி வந்து செய்தி வந்துச்சு. ஏப்ரல் மாதத்தில் மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை நடத்த தவெக தலைவர் விஜய் திட்டம். கட்சி ரீதியாக நூறு மாவட்டங்களை உருவாக்கி நிர்வாகிகளை நியமித்த பிறகு மாநாட்டை நடத்த திட்டம் அப்படின்னு செய்தி வந்தது. இந்த செய்தி பரவிட்டு இருக்கிற வேளையில அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு பார்த்தீங்களா?
பொதுச் செயலாளர் புது செயலாளர் புதுசாக இப்போதானே போட்டிருக்காங்க.
எதனால அப்படி? சரி ஓகே
இதுக்கு முன்னாடி அந்த பதவியில் வேற யாரா இருந்திருந்தா நம்ம அது பண்ணியிருக்க மாட்டோம் இந்த காமெடியை.
சரி ஓகே. அவர் வந்து என்ன சொல்லியிருக்கார், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சியின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் வரும் தகவல்கள் மட்டுமே உண்மையானவை. அதை விட்டுட்டு இஷ்டத்துக்கு கார்டு ரெடி பண்ணி அந்த சேனல் போட்டாங்க இந்த சேனல் போட்டாங்கன்னு அதெல்லாம் நம்பிட்டு வராது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகே மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும் என விஜய் தெரிவித்துள்ளார். யூகத்தின் அடிப்படையில் விஷமத்தனமாக பரப்பப்படும் தகவல்களை மக்கள் நம்ப வேண்டாம்
மக்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ என்னன்னா, இப்போ இதெல்லாம் நம்பாதீங்க, அப்பெல்லாம் ஒன்று கிடையவே கிடையாது, நாங்கள் பிளானே பண்ணலம்பாங்க.
ஆ
ஆனால் கரெக்டாக ஏப்ரல் மாதம் மாநாடு நடக்கும்.
என்னன்னா அபிஷியலா நாங்க தான் சொல்லணும்
நாங்கள் தான் சொல்லணும், அது உண்மைதான். ஆனால் நான் சொன்னாதான் நீ நம்பணும், சொன்னால் நம்பக்கூடாது. அந்த ஒரு மைண்ட் செட்டில் சொல்கிறாங்க.
அந்த இதுல அவங்க சொல்லியிருக்காங்க.
சரி ஓகே, ஃபுல் பிளஸ்டாக நான் போயிடுவேன்.
நீ கிளம்பிடுவல மதுரைக்கு?
நான் ஆமாம், இப்போ பாராளுமன்ற தேர்தல் எப்படா முடியும்னு இருக்கோம் நாங்கள்லாம்.
ஏன்
முடிஞ்சாதானே அண்ணா ஃபுல் பிளஸ்டாக வருவார். அது வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மந்தமாக இருக்குது.
அண்ணன் இப்ப லீவ்ல இருக்காரு.
ஆமாம், பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே ஃபுல் ஃபிளெஜ்டு மாநாடு, அறிக்கை, அது கண்டனம், பாராட்டுன்னு ஃபுல் பிஸியாக இருக்கும்.
சண்டை, ஜெயிலு, கொடிய,
ஏறினா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, போட்டா பெயிலு.
ஆஹா தவெக அனில் தவெக.
எப்படி அனில் புள்ளிங்க. ஆமாம் ஓகே.
அப்ப மதுரைக்கு ஒரு பத்தாயிரம் பேர் திரட்டி எடுத்துன்னு போவீங்களா தூத்துக்குடியிலேருந்து?
ஓ அப்படி சொல்கிற.
ஆ
ஆமாம், எல்லா எல்லா பக்கமும் வருவோம்.
ஓட்டு போட மாட்டீங்க. பாதி பேருக்கு ஓட்டு இல்லை, ஸ்கூல்ல படிக்கிறான். சிவகங்கை மாவட்டத்தில் வந்து போஸ்டர் ஒன்று ஒட்டப்பட்டிருக்கு. டேய் இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு கேட்டா இருக்கு.
ம்,
என்ன போஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பி கார்த்திக் சிதம்பரம் அவர்களை காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதாவது திமுக கூட்டணியில தான் வந்து காங்கிரஸ் இருக்காங்க, அதே கூட்டணியில தான் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்காங்க.
கூட்டினா தமிழக வாழ்வுரிமை கட்சியும் இருக்கிறாங்க.
இந்த எம்பியை காணலன்னு அதே கூட்டணியில் இருக்க இன்னொரு கட்சி வந்து போஸ்ட் அடிச்சிருக்கு அப்படின்றத பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு.
அது நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க எங்கள் போஸ்டரு.
ம்
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க அப்படின்னு மேலே போட்டிருக்கிறாங்க.
சிவகங்கை மக்கள் ரியாக்ஷன் அப்படின்னு போட்டு இப்படி பாக்குறாங்க. ஏன்னா இருக்காரா இல்லையா?
தேடிட்டு இருக்காங்க எங்க எங்க இருக்காருன்னு கடைசியா பார்த்தது எப்படின்னா எம்பி ஆகி பொறுப்பேற்றாருங்களா அப்போ.
ம் தொலைந்த நாள் நாடாளுமன்ற உறுப்பினரான பின்பு, அதுக்கப்புறம் அதாவது ஓட்டு கேட்க வந்தாரு, ஜெயிச்சாரு, ஆளை காணோம்.
ம் ஓகே, ஜெயிச்சார், அதுக்கப்புறம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடையாளம் முன்னாள் மத்திய அமைச்சரின் மகன் என்பது மட்டுமே.
இதுல ஒரு
ஒண்ணுமே இல்லை, மற்றபடி ஒண்ணும் இல்லை அப்படின்ட்டாங்க.
நறுக்குன்னு ஒரு கிண்டல் பண்ணிட்டாங்க. சரி,
சிதம்பரம் அவர்களுடைய சன், அவ்வளவுதான் இவருடைய அடையாளம் அப்படின்ட்டாங்க. நெட்ஃபிளிக்ஸில் படம் பார்த்து கொண்டும் சமூக ஊடகங்களில் modi யை புகழ்ந்து கொண்டும் தொகுதியை மறந்து சுற்றி திரியும் அவரை கண்டுபிடித்து தருவோருக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும். இவன் வாக்களித்து ஏமாந்த சிவகங்கை மக்கள் மற்றும் தமிழக வாழ் உரிமை கட்சி சிவகங்கை மாவட்டம். தொலைபேசி என்று தான் கொடுத்திருக்காங்க.
தொலைபேசி எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஒரு பயம் இல்லை, போன் அடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
எனக்கு பயம் இல்லை, அதுக்கு தான் சாம்பிள் அப்படின்னு.
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டின்னு வாங்க அப்படின்னு இருக்காங்க.
ஓகே, இதுக்கப்புறமாவது கார்த்தி சிதம்பரம் அவர்கள் தொகுதி பக்கம் போவாரா இல்லையா அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
எதுக்கு போனோம்?
எதுக்கு போகணும்? அதான் போஸ்ட் ஓகே, இன்னும் கொஞ்ச நாள் எலெக்ஷன் இருக்கு இனிமே.
அதான் முடிஞ்சு போச்சு, டென்யூர் முடிஞ்சிச்சுல்ல, நம்மளுக்கு சீட்டும் தரப்போறது இல்லை.
ஓ ஆமா, கிடையாதா? ஏன்
ஏன்னா அதான் மக்கள்கிட்ட அதிருப்தி. modi யை போடாரு, ஜிஎஸ்டி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாரு, நீட்டு பிரச்சனை இல்லைன்றாரு, திமுக பிரச்சனைன்னுது, இவருக்கு எப்படி சீட்டு கொடுப்பாங்க?
எப்படியும் கொடுக்க மாட்டாங்க.
நம்ம தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்க பாராளுமன்ற தொகுதிகளில் போய் மக்கள் கிட்ட கருத்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
அப்படி வந்து நம்ம சேனல்ல முதல் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். முதல் பாராளுமன்ற தொகுதியாக கரூர் பாராளுமன்ற தொகுதியை வந்து நம்ம செலக்ட் பண்ணி மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதில் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிமணி அவர்கள் நின்னா நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், திமுக வேட்பாளர் நிற்க சொல்லுங்க அப்படின்றாங்க.
நாங்கள் நாங்கள் ஓட்டு போடுறோங்கிறாங்க
நீங்க அந்த வீடியோ போய் பாருங்க, இல்லைன்னா அந்த வீடியோடைய லிங்கை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், நீங்க போய் பாருங்க. அதில் மக்கள் தெளிவாக சொல்றாங்க, ஜோதிமணி அவர்கள் நின்னா நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், திமுக வேட்பாளர் தான் நிற்கணும் அப்படின்றாங்க. இதே போல ஒரு பார்வை தான் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கான். காங்கிரஸ் கொடுக்காதீங்க, திமுக கொடுங்க, காங்கிரஸ் கொடுத்தீங்கன்னா கார்த்தி சிதம்பரம் அவர்களை வந்து நாங்கள் பார்க்கவே முடியல, நாங்கள் உழைச்சி அவரை வந்து எம்பி ஆக்குறோம், அதுக்கப்புறம் அவர் ஆளையே காணோம் அப்படின்னு வந்து ஒரு அதிருப்தி இருக்கான்.
திமுக.
அதனால இப்படியாக கூட்டணி கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் கொடுக்குற சீட்டுகள் எல்லாமே கொஞ்சம் இழுபறியாக இருக்கு.
சரி ஓகே,
திமுக உறுப்பினர்கள்லாம் ரொம்ப ஃபைட் பண்ணி வந்து நமக்கு வாங்கிக்கலாமா எப்படியாவது அப்படின்னு வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்களா. தொடர்ச்சியாக வந்து நம்ம சேனல்ல இது போல வந்து கள ஆய்வு களத்துக்கே போய் நம்ம வந்து ஆய்வு பண்ணி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத வந்து வீடியோ பதிவு பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு இருக்கோம்.
முதல் தொகுதியாக கரூர் தொகுதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அடுத்த தொகுதியாக சேலம் தொகுதி வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க.
இன்னைக்கு தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாடு நடந்துச்சு. அதுல முதலமைச்சர் mk stalin அவர்கள் பங்கேற்கிறாரு. கூடவே வந்து நம்மளுடைய அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் கலந்துக்கிறாங்க. ஸோ அதுல வந்து நிறைய விஷயங்கள் முதலமைச்சர் mk stalin அவர்கள் பேசுறாரு. அப்போ பிடிஆர் அவர்கள் பத்தி கொஞ்சம் பேசுறாரு பத்தி பேசுறாரு.
பிடிஆர் அவர்கள், ஏன்னா வந்து ஐடியினுடைய மினிஸ்டராக இப்பொழுது வந்து இருக்கக்கூடியவர் தான் திரு பிடிஆர் அவர்கள்.
எஸ்,
அதனால பிடிஆர் அவர்கள் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
அவரை நான் ஐடி துறைக்கு மாற்றினேன். அவரை நான் மாற்றியதற்கு காரணம், ஐடி துறையிலும் நிதித்துறை போல மாற்றங்கள் தேவைப்பட்டது.
ஒரு துறையை வந்து அப்படியே மேம்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ ஐடி துறையை மேலே தூக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறோம்.
ம் அங்கிருந்து மினிஸ்டர் சரியா செயல்படல, ஆ
சார் நீங்கள் இங்கே வந்து அப்படி இல்லை, அவங்க வேற இடத்துக்கு மாத்திட்டோம்.
அங்கேயும் இங்க சரியா செயல்ல,
இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்.
விடல், அதான் விட்டோம்.
அது புரியுதுங்களா? அது அந்த ஆடியோ வந்துச்சே முப்பதாயிரம் கோடி, அதனால மாத்தணும்னு நினைச்சுக்க போறீங்க நீங்க.
அது
கிடையவே கிடையாது.
திமுகவுடைய முதல் குடும்பம் இந்த டென்யூர்ல, அதாவது இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்ச ஆட்சியானது இப்பொழுது வரைக்கும் வந்து முப்பதாயிரம் கோடி வந்து திருடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ, அதாவது ptr பேசுனதாக ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அதை அடுத்து தான் வந்து ptr அவர்கள் துறை மாற்றப்படுறாரு.
ம்
அது தொடர்பாக முதலமைச்சர் அவர்கள் எங்கும் விளக்கம் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. எதுனால மாத்தணும் அப்படின்னா, அந் ஐடி துறையில முன்னேற்றம் கொண்டு வரணும் அப்படின்றத மாத்தணும்.
முன்னேற்றம் கொண்டு வந்தார். இங்க முன்னேற்றம் ஆடியோ நினைக்காதீங்க தயவுசெய்து, ஆடியோ எல்லாம் கிடையவே கிடையாது.
ஆடியோலாம் கிடையாது அப்படின்னு சொன்னாரா?
இல்ல சொல்ல நான் சொல்றேன் அப்படிதான் தெரியுது.
இல்ல, அவர் சொல்றதை பார்த்தா அப்படிதான் இருக்குன்ற. ம்.
அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. ரொம்ப நாளா வந்து அது புகஞ்சிக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
அதுக்கு ஏதாவது ஒரு விதத்துல அது ஒரு விஷயம், அது ஒரு ஏஐ, அதுக்கு நம்ம போய் முக்கியமா அதுக்குன்னு ஆமா அதுக்குன்னு மெனக்கெட்டு விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
அப்படியா? ம், ம்.
போகிற போக்கில் இதையும் சொன்ன மாதிரி ஆச்சு, அவருடைய திறமையும் அங்கீகரிச்ச மாதிரி ஆச்சு. இதனால தான் துறை மாத்தணுங்கிற பதிலையும் சொன்ன மாதிரி ஆச்சு. அதனால இனிமேல் யாரும் அந்த ஆடியோ பத்தி பேசாதீங்க தயவுசெய்து. ஓகே தாங்க?
ஓகே.
ஓகே தாங்க.
முப்பதாயிரம் கோடி தானே?
முப்பதாயிரம் அந்த ஆடியோவில் வந்துச்சுப்பா. இப்போ இதெல்லாம் பண்ணிடுறாங்க, ஈஸியாக பண்ணிடுறாங்க.
முப்பதாயிரம் கோடி. ம், ம்.
டீப் ஃபேக், ஏஐ இதெல்லாம் வந்துடுச்சு.
ஒரு ஆட்சி உங்ககிட்ட தானே இருக்கும். கேஸ் போட்டு விடலாம்ல அதுக்கு.
போட்டோமே.
போட்டோமா? யார் மேல போட்டோம்?
ஆமாம், அது போட்டோம் போட்டோம் அது மறந்து போச்சு. நம்ம தம்பிகிட்ட கேட்டால் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன்.
சரி, சரி.
சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன தகவல் அப்படின்னா, ராணிப்பேட்டையில் ஐநூற்றி நாற்பத்தோரு பேருக்கு புற்றுநோய் இருக்கிறது கண்டறியப்பட்டிருக்குது. ராணிப்பேட்டையில் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு பேருக்கு மேற்கொண்ட புற்றுநோய் பரிசோதனையில் ஐநூற்றி நாற்பத்தோரு பேருக்கு புற்றுநோய் இருப்பது உறுதியாயிருக்குது. அதில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு பெண்களுக்கு மார்பக புற்றுநோயும், இருநூத்தி தொண்ணூறு பேருக்கு கருப்பை புற்றுநோயும், இருபத்தி ஒன்பது நபர்களுக்கு வாய் புற்றுநோயும் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது.
ஓ! கிட்டத்தட்ட அ பெண்களா தான் இருக்காங்க. கருப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய்.
ஆமா, பெண்களாக தான் இருக்காங்க அதிகமாக. மார்பக புற்றுநோய் இது வந்து பெண்களுக்கு தான் வரும்.
ஆ பெண்களா தான் இருக்காங்க. ம்.
இரநூத்தி இருபத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூறுன்னு பார்த்தாலே கிட்டத்தட்ட வந்து ஐநூற்றி பத்து கிட்ட வருது. ஸோ பேலன்ஸ் இருபத்தொன்பது நபர்களுக்கு வாய் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு அவர்களுக்கு உரிய மருத்துவ வசதிகளையும் சிகிச்சையும் அளித்து உயிரை காப்பாற்ற நடவடிக்கை எடுத்து வருகிறது அப்படின்னு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. புற்றுநோய் பரவல் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும்.
ஆமா.
இப்படி நிறைய பேருக்கு ராணிப்பேட்டையிலே இத்தனை பேருக்கு அறுநூறு பேருக்கு அப்படின்னா கஷ்டம்.
ஆ. நம்ப ஆமா. பர்சனலா நான் ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கிறேன். நான் வந்து ஒரு மூணு வாரம் இருக்கும்.
ம்
அப்போ வந்து ஒரு டாக்டருடைய பர்த்டே ஃபங்ஷன்.
ம்
ஆ நம்ம கிட்ட கூட வந்து அவங்க இன்டர்வியூலாம் குடுத்திருப்பாங்க. டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். அவருடைய பர்த்டே ஃபங்ஷனுக்கு வந்து போயிட்டு இருந்தோம்.
ஓகே.
அப்போ வந்து இலவசமா ஒரு கேம்ப் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாரு.
ம்
பெண்களுக்கான இந்த மார்பக புற்றுநோய் தொடர்பாக இந்த பரிசோதனை பண்ணாங்க இல்லையா? அதுபோல அதுவும் ஃப்ரீ செக்கப் பண்றதுக்கு.
ம் ஓகே.
அப்போ பரிசோதனை பண்ணி ஒரு ரெண்டு, மூணு மணி நேரத்துல வந்து ரிசல்ட் அங்கேயே சொல்றாரு மேடையில.
ம்
என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து பரிசோதனை பண்ணதுல மூணு பேருக்கு பாசிட்டிவ் வந்திருக்கு அப்படின்றாரு.
ஓகே.
அங்கெல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க. இது யார்? ஆனா அவர் யாருன்றத சொல்லல. நாங்க வந்து டைரக்ட்டா வந்து அவங்க கிட்ட சொல்லிக்கிறோம்.
எந்த மூணு பேருன்னு சொல்ல. ம்
ஆனா வந்து ஒரு நூறு பேரு ஒரு நம்பர் சொன்னாங்க. அதுல வந்து மூணு பேருக்கு பாசிட்டிவ்ல இருக்கு. அன்னைக்கு அவருடைய பர்த்டே அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு அந்த மேடையில வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. மார்பக புற்றுநோய் வந்து பெண்களை ரொம்ப பாதிக்குது அப்படின்றது வந்து இப்போ வர அந்த டேட்டாஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது. பெண்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். குறிப்பாக ஆண்கள் இந்த தம் அடிக்கிறது, குடிக்கிறது, அப்புறம் தலகாணி இருக்கா?
எங்க நிறுத்துறது? எல்லாம் ஆறா ஓடுது டாஸ்மாக்கு திறந்து, இன்னொரு பக்கம் புகையா ஊதி ஊதி தள்ளுறானுங்க.
டாஸ்மார்க். தலகாணி இருக்கா?
தலகாணி வீட்டில் இருக்கு, பெட்டில் வச்சிருக்கேன், தூங்குறது.
வீடு வீடு இருக்கா?
வீடு வீடு இல்லை, வீடு இல்லை.
வீடு இல்ல. அ உங்களுக்கு புரியாது. வீடுனா ஒண்ணா, தலக்காணினா அது வேற ஒரு போதைப் பொருள்.
எஸ், அது வந்து டபிள்யூஇஇடி அந்த வீடு.
அ வீடு.
அது தமிழில் சொன்னால் வீடு.
வீடு. இது ரொம்ப வீடு இருக்கா?
இப்போ அதான் கேட்குறேன், வீடு இருக்கா அப்படின்னு பேசிக்கிறானுங்க. இருக்கு இருக்கு, அங்கே இருக்கு அப்படிங்கிறானுங்க, அங்கே இருக்கு இங்கே இருக்குங்கிறானுங்க.
அங்க இருக்கு. இதெல்லாம் வந்து வொர்ஸ்ட்டா போயிட்டு இருக்கு. நிறைய போதைப் பொருட்கள் வந்து புழக்கத்துல இருக்கிறத தினமும் செய்தித்தாள்ல வர நியூஸ வச்சு நம்மளால பார்க்க முடியுது.
அதில் இந்த தலகாணின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த போதைப் பொருள் இப்போ அவங்க வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது.
தலகாணி.
அந்த போதைப் பொருள் அவங்க உட்கொண்டிருக்காங்களா அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியல. ம்.
இப்படிதான் நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க நம்மகிட்ட, ஆனால் அவங்களோட வாயில அது இருக்கும், அந்த தலகாணி இருக்கும்.
தலகாணி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்குது இதெல்லாம்.
நம்ம சிரிக்கிறோம். ஆனா வந்து ரொம்ப டேஞ்சரு.
எங்கே போய் முடிய போதோ.
ரொம்ப கவனமாக உணவு போன்ற முறைகள்லாம் நம்ம நேர்த்தியாக பயன்படுத்தணும். நேர்த்தியாக வந்து உட்கொள்ளணும் அப்படின்றது வந்து இதன் மூலியமாக நமக்கு தெரிய வருது. ஆமா, நீங்க என்ன சாப்பிடுறீங்க? நைட்டு ஃப்ரைட் ரைஸ் தான்.
ஃப்ரைட் ரைஸும் சிக்கன் பக்கோடாவும் எவ்வளோ கம்மியாக சாப்பிடுவீங்களா?
சிக்கன் பக்கோடா.
இல்லை ஒரு இரநூத்தம்பது கிராம் அடிப்போம்.
இருநூத்தி ஐம்பது கிராம் அது ஒரு ரெண்டு
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய வேளையில இன்னும் எல்லா கட்சிகள்லையும் வந்து கூட்டணி இன்னும் ஃபைனலைஸ் பண்ணப்படலை. திமுக கூட்டணி வந்து ஓரளவு ஃபைனலைஸ் ஆகி இருக்கு. எங்க இதையும் பிரச்சனை இருக்கிற மாதிரி இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் ஒரு சிலர் தான் வந்து உடையும், காங்கிரஸ் அங்கே போவாங்க, விசிகா இங்கே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதா தெரியல. அதிமுக கூட்டணி எப்படி இருக்கு, பாஜக கூட்டணி எப்படி இருக்கு? இந்த தேமுதிக, பாமக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகள் அதிமுக பக்கம் வர போறாங்களா, பாஜக பக்கம் போக போறாங்களா, இல்லை இவங்க எல்லாருமே சேர்ந்து நிற்க போறாங்களா அப்படிங்கிற பேச்செல்லாம் இருக்கு. அந்த நிலையில செய்திகள்ல இந்த கட்சியை சேர்ந்தவங்க இவங்களை சந்திச்சாங்க, கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது, இந்த மாதிரிலாம் செய்திகள் வருது. முதல் செய்தியாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அதிமுக தேமுதிக கூட்டணி இறுதி கட்டத்தை எட்டியது அப்படின்னு போட்டு ஓரத்தில் ஒரு கொஸ்டின் மார்க்கையும் போட்டு செய்தி வெளியிடுறாங்க.
ஆமா, அது மட்டும் இல்லாம எத்தனை சீட்டு கேட்டாங்க அப்படின்றதையும் போட்டிருக்காங்க. எவ்வளவு சீட்டு கேட்டிருக்காங்க?
எத்தனை சீட்டு கேட்டாங்க? பத்து தொகுதிகள் கேட்ட தேமுதிகவுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்க அதிமுக முன் வந்ததாகவும் தகவல் வெளியானது அப்படி போடுறாங்க.
தகவல் வெளியாயிருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. பத்து தொகுதி கேட்டிருக்காங்க, அஞ்சு தொகுதி அஞ்சு ஆ கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து
உண்மையா இருக்குமா? பத்து கேட்டு அஞ்சு கொடுப்பாங்களா? எப்படி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ அதிமுக வந்து பாஜக கூட இல்லாம போட்டிக்கிட்டுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அஞ்சு கொடுத்தா ஓகே தானே, இன்னொரு அஞ்சு கொடுத்தாலும் மீதி முப்பதுல நம்ம நின்று போயிடலாம்ல, அந்த மாதிரி நினைக்கிறாங்களா என்னவோ. சரி, ஓகே. அடுத்தபடியாக பாமகவை பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் பாமக எம்எல்ஏக்கள் மூன்று பேர் சந்திப்பு அப்படின்னு செய்தி வந்துருச்சு.
செய்தி வந்துருச்சு. டக்குன்னு ஓ இந்த பக்கம் போயிட்டாங்க போல பாமக அப்படின்னு எல்லாரும் முடிவுக்கு வர வேலையில பாமகவுடைய சட்டமன்ற தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் அவர்கள் வந்து பத்திரிகையாளர்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
எஸ். ம் eps பாமக எம்எல்ஏக்கள் சந்தித்ததாக கூறப்பட்ட நிலையில் பாமக எம்எல்ஏ வெங்கடேசன் அவர்கள் விளக்கம். ம் அதான் அந்த மாதிரி வந்திருக்கு.
ஆமா, அவர் மறுத்திருக்காரு,
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கவில்லை.
சந்திக்கவில்லை. என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து விளக்கியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களையும் இன்ன பிற அமைச்சர்களையும் வந்து நாங்க மீட் பண்ண போயிருந்தோம்.
ம்
எங்க தொகுதிகளுடைய சில குறைகள், கோரிக்கைகள் இதெல்லாம் வந்து சொல்ல போயிருந்தோம். அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கார் அங்க நின்று இருந்துச்சு.
ம்
அதுக்கு முன்னாடி நாங்க நிறுத்திட்டோம் காரை. உடனே வந்து எல்லாம் நாங்க கூட்டணி பேச போயிட்டோம், கூட்டணி பேச போயிட்டோம்னு போட்டாங்க கூட்டணியா?
அதனால வந்து உடனே
எனக்கு என்னன்னு கூட தெரியாது. அதெல்லாம் வந்து தலைவர் பார்த்துப்பாரு.
edappadi பழனிசாமி அவர்களோட வீடே எங்களுக்கு தெரியாதுங்க, போய் சந்திச்சிட்டோம் சந்திச்சிட்டோங்கிறீங்க.
ஆங்க.
அப்படிலாம் இல்லை, நாங்கள் யாரையும் சந்திக்கல.
அப்படிலாம் கிடையாதுங்க.
அமைச்சர் பெருமக்களை சந்தித்தோம், தொகுதிக்காக சில காரணங்களை முன்வைத்து மனுலாம் கொடுத்தோம், சில விஷயங்கள்லாம் பேசணும், அதுதானே தவிர நாங்கள் சந்திக்கவில்லை அப்படின்ட்டாங்க.
இல் இல்ல ஒரு நியூஸ்ன்றது கொஞ்சம் கூட வெரிஃபை இருக்கக்கூடாதா?
இல்லை, அது
edappadi பழனிசாமி அவர்களை மீட்டே பண்ணலையா? ஆனா வந்து மீட் பண்ணிட்டாங்க, மூணு எம்பிஏ போயிட்டாங்க.
எலெக்ஷன் டைம் தம்பி, நீங்கள் உங்கள் வீட்டை கிராஸ் பண்ணாலே நாங்கள் நியூஸை போட்டுருவோம்.
நியூஸை போட்டுருவோம். அங்க இருப்பாங்க போல வாசல்ல, edappadi பழனிசாமி அவர்கள் வீட்டுல ஒரு வாசல்ல ஒருத்தர்
உண்மையிலே எல்லா முக்கியமான தலைவர்கள் வீட்டு வாசல்லையும் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. இப்போ அவங்களே வீட்டை விட்டு வெளில வராங்கன்னா அவங்கள்ட்ட சில கேள்விகள் கேட்கலாம், அவங்க வெளில இருந்து வீட்டுக்கு வராங்கன்னா அவங்கள்ட்ட சில கேள்விகள் கேட்கலாம்.
ரிப்போர்ட்டர்ஸ் நின்னுட்டே இருப்பாங்க போல. டக்குன்னு போட்டுருவாங்க போல.
அந்த மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ யாராவது வந்தால் பார்க்க தானே செய்வோம். அப்போ நீங்கள் edappadi பழனிசாமி கூட பேசலைங்கிறீங்களே, அப்போ நீங்கள் அதிமுக கூட்டணி விரும்பலையா?
விரும்பலையா?
பாஜக கூட்டணி போக போறீங்களா? சொல்லுங்க சார். இல்லைன்னா அதானே சார் எழுதிடுவோம் சார்.
எது நம்ம ஒரு யூகமா சொன்னா கூட எழுதிடுவாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
இன்னைக்கு நான் எழுதுறேன் சார், வீடியோ எடிட் நான் போட்டு விட்றேன், அதிமுக கூட்டணியில் பாமக ஒரு கொஸ்டின் மார்க்.
என்னன்னு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, கே என் நேரு அமைச்சர் அவர்களுடைய சன் எம்பி தொகுதிக்கு வந்து வேட்பாளராக நிக்க போறாரு அப்படின்னு வந்து தெரிய வருது.
ம் ஆமாம்,
ஆனா எந்த தொகுதி அப்படின்னு வந்து தெரியல.
அவர்கிட்ட தான் வந்து கேட்டிருக்கிறாங்க.
அவர்கிட்டே வந்து பத்திரிகையாளர் கேட்கிறாங்க.
அருண் அவர்கள் அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, நீங்கள் வந்து போட்டியிட போறீங்கன்னு சொல்ற சொல்றாங்களே பாராளுமன்ற தேர்தலில், திருச்சியா பெரம்பலூரா அப்படிலாம் கேட்க.
சொல்றாங்களே என்ன
ஐயோ, இதுக்கு டைம் இல்லைங்க. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷனு. நான் தனியா சொல்றேன், நான் தனியா வரேன். தனியா இதுக்குன்னா டேட் வந்த பிறகு நம்மளே வரப்போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியதான் போகுது.
பெரம்பலூரா திருச்சியா சார் உங்க விருப்பம்? அண்ணா பெரம்பலூர் தான்.
எல்லாமே என்ன என்ன சொல்லுதோ அதானங்க, நம்ம என்னங்க டிசைட் பண்றது? பாத்துக்கலாங்க. Thank you, thank you.
பெரம்பலூரா திருச்சியா? எல்லாம் மேலிடம் பாத்துக்குங்க, அவங்க முடிவு பண்றதா அவங்க சொல்றதை நம்ம அதான் நம்ம பார்க்கணும்.
அப்போ சீட்டு இருக்கு
என்ன சொல்றாரு அப்படின்னா, சீட்டே இல்லைங்க, அதெல்லாம் அதெல்லாம் மேலிடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல அவரு. திருச்சியா பெரம்பலூரா மேலிடம் பார்த்துக்குவோம் அப்படின்றாரு.
இல்லைங்க, நம்ம வேலையை பார்த்து தலைமை வந்து அருணுக்கு ஒரு சீட் கொடுக்கலாமே, இவர் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிருந்துருக்கலாம். நம்ம அது தெரியாமல் இல்லைங்க எனக்கு சீட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க வேணாமோன்னு நினச்சிடக்கூடாது இல்லை.
ஓகே.
அதனால என்ன கேள்வி கேட்டாலும் இந்த மாதிரி தலைமை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும். அதான் அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் அப்போ வந்து திருச்சியோ பெரம்பலூரோ கே என் நேரு அவர்களுடைய மகன் அவர்கள் நிற்க போறாரு அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிருக்கு.
கே நேரு அவர்களுக்கு மகன்.
ஏன்னா வந்து அவரே வந்து அப்படிதான் தெரிவிச்சிருக்காரு. திருச்சியா பெரம்பலூரா தான் மேலிடம் பார்த்துக்குங்க அப்படின்ட்டாரு.
சரி, நமக்கு என்ன, அவங்க கட்சி அவங்க யாருக்கு சீட் கொடுக்க போறாங்க, மக்கள் ஓட்டு போட போறாங்க.
நமக்கு என்ன, விரைவில் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து தேர்தல் டேட்டை வேற அனௌன்ஸ் பண்ண போறாங்களாம்.
எஸ், சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணணும்ப்பா. நம்ம மூலம் எத்தனை நாள் தான் பொறுத்திருந்து பார்ப்போம் பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொல்ற சொல்லி சொல்லி வாய் வலிக்குது. சட்டு புட்டுன்னு கூட்டணியை முடிவு பண்ணுங்க, தேதியை வந்து அறிவிங்க. நாம் தமிழர் கட்சியில குடும்ப அரசியலா அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து கொஞ்ச நாட்களாகவே இருந்துட்டு வருது. எதனால் அப்படின்னா, கட்சி நிகழ்வுகளில் seeman அவர்களுடைய மனைவி கயல்விழி seeman அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. நாடாளுமன்ற தொகுதியினுடைய சட்ட ஆலோசகர்கள் யார் யார் அப்படிங்கிறத வந்து ஒரு லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல
ஒவ்வொரு நாடாளுமன்றத்துக்கும் வந்து சில சட்ட ஆலோசகர்களை வந்து நியமித்திருக்காங்க.
நியமிப்பாங்க.
அதன் அடிப்படையில தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து கயல்விழி காளிமுத்து அவர்களை நியமித்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் பேட்ல வந்திருக்கு.
வந்திருக்குது. இதை வச்சு பல செய்தி ஊடகங்கள் வந்து செய்தியாகவும் வெளியிட்டாங்க. இந்த மாதிரி பொறுப்பாளராக, சட்ட ஆலோசகராக கயல்விழி seeman அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு. ஸோ இதன் மூலமாக இன்னைக்கு சின்ன சின்ன சண்டைகள் சமூக வலைதளங்கள்ல எழுது. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கக்கூடியவங்க குடும்ப அரசியலை எதிர்க்கிறேன், வாரிசு அரசியலை எதிர்க்கிறேன்னு seeman அவர்கள் நிறைய பேசியிருக்கிறாரு. ஆனால் இப்போ அவருடைய மனைவியை கட்சியில முக்கிய பொறுப்புக்கு கொண்டு வர பார்க்கிறாரா அப்படின்னு ஒரு பக்கம் வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லை, ஒரு ஒரு சின்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குது அவருக்கு. குடும்ப அரசியல் நாம் தமிழரில் இருக்காது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்குங்க.
சரி, அப்படியே அது போயிட்டு இருக்கட்டும். நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது ரொம்ப நாளாக வந்து போயிட்டு இருக்கு.
சரி, ஓகே. ம் நம்ம அடுத்த கதைக்கு போயிடுவோம்.
அடுத்தது என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திருப்பூர் பல்லடத்துல வந்து en man en makkal பயணத்தினுடைய இறுதி பொதுக்கூட்டமானது அங்கே நடைபெற இருக்கிறது.
ம் ம்
அந்த பொதுக்கூட்டத்துல பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பங்கு பெறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. வருகிற இருபத்தி ஏழாம் தேதி அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் பார்வையிட்டு இருக்காங்க, ஆய்வு செய்திருக்காங்க. எவ்வளோ பேர் தங்கலாம், நல்லா ஸ்டேஜ்லாம் பயங்கரமா இருக்கா, ப்ராப்பரா இருக்கா, ஒன்றும் பிரச்சனை ஆச்சுன்னா வந்துடாது, இத்தனை பேர் வரலாம் போகலாம், ஆமாம் இத்தனை பேர் இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் எப்படி பார்க்கலாம்,
ஓகே. தங்கலாமா? அங்கே தங்கையா போகிறாங்க அதுக்கு? ஓகே ஓகே. ம் எத்தனை பேர் உட்காந்து பார்க்கலாம், எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் வந்து இந்த மைதானம் தாங்குமா அப்படின்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வந்து அப்படியே அந்த வேலையெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்வையிட்டு இருக்கிறாங்க.
தமிழ்நாடே திரண்டு வந்தாலும் தாங்குமா.
அது வந்து பல்லடத்துலையாங்க.
பல்லடத்தில் திருப்பூர்ல பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வந்து நடக்க இருக்கிறது.
என்ன தேதி?
பிரதமர் அவர்கள் பங்கு பெறாங்க அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கிறது.
சரி, ஓகே ஓகே, நடக்கட்டும். இப்படி நடக்குது என்னங்கிறத பார்ப்போம்.
இந்த ஆண்டு தொடங்கி மூன்றாவது முறையாக வந்திருக்கார், வரப்போறார்.
பிரதமர் modi அவர்கள் வரப்போறார். ஏற்கனவே ரெண்டு முறை வந்துட்டாரு.
ஆமா வந்துட்டாரு, மூன்றாவது முறையாக
இப்போ இதுக்கு வந்தார் அப்படின்னா மூன்றாவது முறை ஆயிரும். இரண்டு மாதம் முடிவதற்குள் மூன்று முறை தமிழ்நாடு வந்த பிரதமர் modi அவர்கள் அப்படின்னு
அப்படின்னு அதை வச்சு ஓட்டு கேட்போம்ல,
ஓட்டு கேட்பீங்களா? போடுவாங்களா?
நம்பிக்கை தானே.
ஓகே.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.